வணக்கம். TNPSC Group four தேர்வர்களுக்கான அந்த தமிழ் அதை நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் நடக்கக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு ஒரு சிக்ஸ்டி டேஸ் இருக்குது. நம்ம ஃபுல் சிலபஸ் கவர் பண்ண போகிறோம். சிலபஸ், முக்கியமான கொஸ்டின்ஸ், தமிழில் எந்தெந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நான் Swastik S R T study circle group போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் பார்த்தீங்கன்னா பகுதி ஆ இலக்கியம் இருக்குது இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா பத்தாவதாக கொடுத்துருப்பாங்க சமய முன்னோடிகள். அதில் நாம் இன்றைக்கி சுந்தரர் பற்றி பார்க்கலாம். சும்மா சின்ன வீடியோ தான், இன்றைக்கி முதல் நாள் அப்படின்றதுனால சின்ன வீடியோவாக பார்க்கலாம். SAMAYA MUNNODIGAL SUNDARAR பார்த்தீங்கன்னா சுந்தரர் பார்த்தீங்கன்னா தேவாரம் பாடிய மூவரில் இவரும் ஒருத்தர். தேவாரம் பாடிய மூவர்களில் ஒருவர் சுந்தரர். இவரை பார்த்தீங்கன்னா நம்பி ஆரூரார், தம்பிரான் தோழர் அப்படின்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். நம்பி ஆரூரார் என அழைக்கப்படுபவர் யார்? தம்பிரான் தோழர் என அழைக்கப்படுபவர் யார்? சுந்தரர் கீழ்கண்டவற்றுள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. ஸோ மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஒரு நோட் எடுத்துக்கோங்க, அப்படியே இருக்கிறதெல்லாம் லைனாக எழுதிட்டு வாங்க. சுந்தரர் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு லைனாக நீங்கள் எழுதி அப்படியே எழுதிட்டு வாங்க. நம்பி ஆரூரார், தம்பிரான் தோழர். சிவபெருமானுக்கே இவர் தோழர். இவர் என்னென்ன கேட்குறாரோ சிவபெருமான் அதெல்லாம் கொடுப்பாரு. அதனால் இவருக்கு வந்து தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. நம்பி ஆரூரார், தம்பிரான் தோழர், சுந்தரரோட பேர். சுந்தரர் அப்படின்னா அழகன் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இவர் அருளிய அந்த தேவார பாடல்களை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரு திருமுறைகளில் ஏழாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. ஸோ பன்னிரு திருமுறைகளில் ஏழாம் திருமுறையாக சுந்தரர் அருளிய அந்த தேவாரம் இருக்குது. இது பார்த்துக்கோங்க, முக்கியமானது ஏழாம் திருமுறை. ஸோ தேவார பாடல்களில் இருக்கக்கூடிய அந்த பன்னிரு திருமுறைகளில் ஏழாம் திருமுறையாக சுந்தரர் அருளிய இந்த தேவார பாடல்கள் இருக்குது. சுந்தரர் இயற்றிய அந்த திருத்தொண்ட தொகை இருக்கு இல்லைங்களா, அதான் வந்து முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை படைச்சார். ஸோ பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார், நமக்கு தெரியும். சேக்கிழார் வந்து சுந்தரர் இயற்றிய அந்த திருத்தொண்ட தொகை அதை அடிப்படையாக வச்சு தான் பெரிய புராணத்தை படைச்சார். இது ரொம்ப முக்கியமான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. திருத்தொண்ட தொகை எழுதுனது யார் அப்படின்னா சுந்தரர். அது என்ன அப்படின்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறை கூடக்கூடிய நூல் தான் பெரிய புராணம். அது எங்கேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது அப்படின்னா திருத்தொண்ட தொகையிலேருந்து தான் ஆரம்பிச்சது. திருத்தொண்ட தொகையை எழுதியவர் சுந்தரர். ஸோ தேவாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தேவாரம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூன்று பேரும் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. அவர் தான் இந்த பாடல்களை ஒரு தொகுத்து நூலாக வெளியிட்டார். நம்ம நியூ புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நியூ புக்கு எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. சுந்தரர் பாடியில் அந்த கேதார பதிக பாடல் ஒன்று தந்திருக்கிறாங்க.
ஸோ பதிகம் அப்படின்னா என்னன்னு பாருங்கள், பத்து பாடல்களை கொண்டது. பதிகம் அப்படின்னா பத்து பாடல்களை கொண்டது தான் பதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தேவாரம் அதை பாருங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னு, தே கூட்டல் ஆரம் பிரித்தெழுதுக்குள்ள கூட கேட்பாங்க. தே கூட்டல் ஆரம் தேவாரம், இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை அப்படின்னு சொல்லி பேர். தேவாரம் அப்படின்னா தே கூட்டல் ஆரம்னு பிரித்தோம் அப்படின்னா இறைவனுக்கு சூட்டப்படக்கூடிய மாலை தான் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தே கூட்டல் வாரம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்தோம் அப்படின்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். தே கூட்டல் வாரம் அப்படின்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். ஸோ தேவாரம் தே கூட்டல் ஆரம் இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை, தே கூட்டல் வாரம் அப்படின்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ உயிர்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இசைப்பது இசை. இது மனிதர்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆற்றல் உடையது. இசை கருவிகளின் ஓசையோடு பாடல் இணையும் போது அது செவிகளுக்கு மட்டுமின்றி சிந்தைக்கும் விருந்தளிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ தமிழ் இசை பாடப்படும் இனிய சூழலை விளக்கும் தேவார பாடல் ஒன்று தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க நம்ம புக்கில், நியூ சிலபஸில். பண்ணின் தமிழ் இசை பாடலின் பலவை முழவு அதிர அப்படின்னு சொல்லி சுந்தரர் பாடியிருக்கிறாரு. கேதார திருப்பதிக பாடல் இது. ஸோ வடக்கே இருக்கக்கூடிய அந்த கேதார்நாத் அதை சம்மந்தமாக அவர் பாடியிருக்கிறாரு. அது இசையோடு தொடர்பு படுத்தி பாடியிருக்கிறாரு. அதனால தான் இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பாடல் வரி கொடுத்துட்டு யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவே முழவு அதிர என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, சுந்தரர். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.